Lokesh Kanagaraj அநேகமாக கமல் மற்றும் Rajini படத்தை இயக்க மாட்டார் என்றெல்லாம் வதந்திகள் பரவியது. இந்த வதந்திகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் கமல் லோகேஷ் அழைத்து ஒரு வார்த்தை சொல்லியிருப்பதா தகவல்கள் வெளிவந்திருக்கு. Lokesh Kanagaraj தான் Rajini மற்றும் கமல் இணையும் படத்தோட இயக்குனர் என முன்பு சொல்லப்பட்டது. ஆனால் தற்போது லோகேஷ் இந்த படத்தோட இயக்குனர் இல்லை, வேறொரு இயக்குனரை கமல் மற்றும் Rajini தேடி வருவதா பல வதந்திகள் சோசியல் மீடியாவில் போய்கொண்டிருக்கு. இந்நிலையில் வெளியே என்ன சொன்னாலும் கண்டிப்பாக Rajini மற்றும் கமல் படத்தை இயக்கப் போவது லோகேஷ் தான் என தற்போது ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. இதை தவிர லோகேஷ் கனகராஜிடம் கமல்ஹாசன் சமீபத்தில் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னாராம். அந்த வார்த்தை லோகேஷ் கனகராஜின் நம்பிக்கையை பல மடங்கு உயர்த்தி விட்டதாம். சமீபத்தில் Lokesh Kanagaraj அழைத்த கமல், உங்கள் மேலே எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது, கதையை மட்டும் தரமாக ரெடி பண்ணுங்க, மற்றதை நான் பார்த்துக்கிறேன் என்று சொல்லியிருக்காராம் கமல். தன் குருவின் இந்த பேச்சால் முழு நம்பிக்கை பெற்ற Lokesh Kanagaraj தற்போது கதை விவாதத்தில் தீவிரமாக இறங்கியிருக்காராம். இந்த படத்திற்காக அலுவலகம் அமைத்து தன் உதவி இயக்குநர்களோடு இணைந்து கதை விவாதத்தில் லோகேஷ் ஈடுபட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இதன் மூலம் Lokesh Kanagaraj தான் Rajini மற்றும் கமல் படத்தை இயக்கப் போகிறார் என்று நம்பப்படுது. ஆனால் இத்தகவலும் அதிகாரப்பூர்வமான தகவல் இல்லை என்பதனால உறுதியான தகவல் வரும் வரை ரசிகர்கள் காத்து கொண்டு தான் இருக்க வேண்டும். இந்நிலையில் இந்த குழப்பங்கள் மற்றும் வதந்திகள் எல்லாம் சமீபத்தில் Rajini மற்றும் கமல் பேசிய பிறகுதான் அதிகரித்தது என சொல்ல வேண்டும். கமல் சமீபத்தில் ஒரு விழாவில் நானும் Rajini யும் இணைய இருக்கிறோம் என்று மட்டும்தான் கூறியிருந்தார். ஆனால் இயக்குனர் யார் என சொல்லலை. அதே போல் Rajini யும் நானும் கமலும் ஒரு படத்தில் இணைய போகிறோம், அந்த படத்தை ரெட் ஜெயண்ட் மற்றும் ராஜ்கமல் இணைந்து தயாரிக்கிறாங்க, இயக்குனர் மற்றும் கதை இன்னும் முடிவாகலை என சொல்லியிருந்தார். இதன் மூலம் Lokesh Kanagaraj இந்த படத்திலிருந்து நீக்கிவிட்டனர் என சிலர் பேச தொடங்கினாங்க. அது மட்டும் இல்லாமல் அமீர்கானை வைத்து Lokesh Kanagaraj இயக்கிறதுங்க படம் டிராப் ஆயிடுச்சு, கார்த்தி மற்றும் லோகேஷ் கூட்டணியில் உருவாக இருந்த கைதி டூ படமும் டிராப் என அடுத்தடுத்து Lokesh Kanagaraj மீது சிலர் வன்மத்தில் வதந்திகளை பரப்பிக்கொண்டே வந்தாங்க. இதெல்லாம் Lokesh Kanagaraj ரசிகர்கள் கண்டிப்பாக காயப்படுத்தியிருக்கும் என்றே தெரியுது. காயப்பட்டு இருக்கும் அவர்களுக்கு ஆறுதல் தரும் வகையில் தற்போது தகவல்கள் வந்து கொண்டு இருக்குது. அநேகமாக Lokesh Kanagaraj தான் கமல் Rajini படத்தோட இயக்குனர், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. தற்போது இந்த படத்தோட ப்ரீ ப்ரொடக்ஷன்ஸ் பணிகள் விறுவிறுப்பாக போய் கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அடுத்த ஆண்டு மே மாதத்தில் இந்த படத்தோட படப்பிடிப்பை துவங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு பொங்கல் பண்டிகையில் இந்த படத்தை திரைக்கு வெளியிடவும் படக்குழு முடிவெடுத்திருப்பதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கு. இந்த அளவிற்கு Rajini மற்றும் கமல் படம் தொடர்பான தகவல்கள் வருது. கண்டிப்பாக Lokesh Kanagaraj தான் இயக்குனராக இருப்பார் என்ற நம்பிக்கையும் அவரது ரசிகர்களுக்கும் வந்துவிட்டது.